ராஜி போன இடம் ரொம்பவே டேஞ்சரான இடம்தான், அது சரியான ஃப்ராடு கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். நியூஸ் பேப்பரில் விளம்பரம் பார்த்து எப்படினாலும் அந்த போட்டியில் நம்ம கலந்துக்கிட்டு நம்ம கதிருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி முடிவு பண்ணுறாங்க. இதை பற்றி நம்ம கதிர்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி சென்னையில் போட்டி நடக்குது, நான் வந்து இதில் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம கதிர் அப்போவே கெஸ் பண்ணிடுறாங்க, எனக்காக தான் இவ இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு ராஜி, எங்கேயும் நீ போக வேணாம், எந்த போட்டியிலுமே கலந்துக்க வேணாம். ஆல்ரெடி நீ டான்ஸ் போட்டியில் வின் பண்ணி எனக்கு கிஃப்ட்டு பண்ணது போதும், அதுக்கே வந்து தேவையில்லாத பிரச்சனை வந்தது, அப்பாவுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காதுல்ல, உனக்கு தெரியும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், நான் மாமா கிட்ட வந்து பேசிக்கிறேன், எப்போ பார்த்தாலும் அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் உங்களை ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே இது பண்ணுறேன், மற்றவங்க கிட்ட பணம் வாங்கி தரேன் கடனா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாலும் வேணான்னு சொல்கிறீங்க. இது எனக்கு பிடிச்ச விஷயம் டான்ஸு, அதில் போயிட்டு நான் கலந்துக்கிட்டு வின் பண்ணால் லக்கு தானே, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண மாதிரி ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், எனக்கும் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும், எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ராஜி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராஜி வந்து நம்ம கதிர் சொன்ன விஷயங்களை சுத்தமாக கேட்காம இங்கே ஸ்ட்ரெயிட்டாக பாண்டியன் கிட்டேயுமே வந்து பேசுகிறாங்க. ராஜி சொன்ன விஷயத்தை கேட்டு பாண்டியன் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருப்பா, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது, ஆல்ரெடி சொல்லாமல் கொள்ளாமல் நீ முன்னாடியே வந்து இப்படி பண்ணிட்ட, அது ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, இதுக்கப்புறமும் இப்படிலாம் பண்ணி நீ அசிங்கப்படுத்தாத, உங்கள் அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க சொல்லு. அவங்க என்ன நினச்சா எனக்கு என்ன மாமா, எனக்கு வந்து அந்த டான்ஸ் போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை, எனக்கு இப்போதைக்கு பணம் தேவைப்படுது, அதனால் அதனால் நீங்கள் பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருப்பா, நீ என்ன தான் சொன்னாலும் என்னால் வந்து பர்மிஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து கிளம்பிறாரு கடைக்கு. இங்கே ராஜி ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க. இங்கே ராஜியை கோமதி மீனா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நான் முன்னாடியே சொன்னேன்ல ராஜி, மாமா மாமாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது, கண்டிப்பாக அவர் ஓகே சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரியே நடந்ததா, வேணாம் ராஜி, நீ இதுக்கப்புறம் எந்த போட்டியிலும் கலந்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் சொல்கிறாங்க. அக்கா நீங்களே இப்படி பேசலாமா, நான் எதுக்காக இப்படி ஒரு முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாவம்க்கா, கதிருக்கு எப்படினாலும் ஹெல்ப் பண்ணணும், அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் புரியுது ராஜி, இப்போது நீ இந்த போட்டியில் கலந்துக்கிட்டேன்னா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். ஏன்னா உன் அம்மா அப்பா வந்து நம்ம குடும்பத்து மேலே தான் வந்து கோவப்படுவாங்க, தான் பொண்ணை வந்து இப்படி அங்கே டான்ஸ் ஆட அனுப்பிச்சுட்றா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது மூலம் வந்து நீங்கள் காசை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் தேவையா ராஜி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்க என்னமோ சொல்லிட்டு போகிறாங்கக்கா, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, நான் கண்டிப்பாக இந்த போட்டியில் கலந்துக்குவேன், நான் ஒரே முடிவில் இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு, ராஜி மாமா இவ்வளோ தூரம் சொல்கிறாரு, நீ வந்து அவரை மீறி எப்படி வந்து முடிவெடுப்ப சொல்லு? அதான் வேணான்னு சொல்கிறார்ல, நம்ம கதிருக்கு எப்படினாலும் வந்து பணத்தை மாமா ஏற்பாடு பண்ணி தந்துடுவார், அதான் வயலை விற்று விற்று அந்த பணத்தை தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் என்னம்மா நீ கதிர் மேலே இவ்வளோ ஒரு பாசமாக இருக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் மாமா, மறுபடியுமே நான் வீட்டுக்கு வந்தால் இதை பற்றி பேசுவேன், அவரோட பர்மிஷனோட நான் வந்து அங்கே போவேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பயங்கர அப்செட்டில் ரூமில் வந்து ராஜி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. கதிர் இருந்துக்கிட்டு ராஜியை சமாதானப்படுத்துகிறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க. ராஜி, எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீ தேவையில்லாத விஷயம் பண்ணிகிட்டு இருக்கிற, எதுக்காக இப்படிலாம் பண்ணுற? வேணாம் ராஜி, நான் பார்த்துக்கிறேன், பணத்தை நான் எப்படினாலும் ஏற்பாடு பண்ணிக்குவேன், நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டு இருக்காத. எனக்காக தான் இந்த போட்டியில் நீ கலந்துக்கிற போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நானே வேணான்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன ராஜி இதெல்லாம் நினச்சி நீ வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா ராஜி அவங்களோட முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறாங்க. நீ எதுவும் சொல்ல வேணாம், என்னோட இஷ்டம், என்ன என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து சொல்லிடுறாங்க. இங்கே கதிர் இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் இவன் இவகிட்ட வந்து பேசுகிறது வேஸ்ட்டு தான், இவ ரொம்பவே புடிவாதக்காரி, திமிரு பிடிச்சவ, அவள் நினச்சதை நடத்தணும் அப்படின்னு நினைப்பா, இதுக்கப்புறம் அவளோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிருமே பார்த்திங்கன்னா பேசாமல் போயிடுறாரு. இங்கே மறுபடி பாண்டியன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ராஜி க பாண்டியன் கிட்ட வந்து பேசுறதுக்காக போகிறாங்க. நான் உங்ககிட்ட பேசணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும், இங்கே பாருப்பா என்ன பேசினாலும் பேசிக்கோ, ஆனால் அந்த போட்டியில் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை பற்றி பேசாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாமா நான் அதை பற்றி தான் பேச போகிறேன். இதை கேட்டதும் பாண்டியனுக்கு கொஞ்சம் கோவம் வருது. என்னம்மா ராஜி வர வர சொல்கிறதே கேட்க மாட்ற, நான் தான் நீ அப்போ கேட்கும் போதே வந்து சொல்லிட்டல என்னோட முடிவை, எத்தனை டைம் கேட்டாலுமே அதுதாம்மா என்னோட பதிலாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ராஜி ரொம்பவே அடம் பிடிக்கிறாங்க. இல்லை மாமா நான் கண்டிப்பாக வந்து அந்த போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதம் பிடிக்கும். அப்போது இவ்வளோ தூரம் சொல்லி நீ கேட்க மாட்டேல, இதுக்கப்புறம் உன் இஷ்டம்மா, ஆ அப்போ நான் உடனே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜியுமே பார்த்திங்கன்னா முடிவெடுத்து அவங்களோட ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கிற எடுத்து வச்சு கிளம்புறாங்க. அந்த டைமில் நம்ம கதிருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்துடுறனால அவங்க வந்து வெளியே போயிடுறாங்க. ராஜி மட்டும்தான் தனியாக அந்த டான்ஸ் போட்டியில் கலந்துக்கிறதுக்காக சென்னைக்கு போகிறாங்க. இங்கே ராஜி கூட மீனா வரேன்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைக்கா இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே எல்லாருமே நம்ம ராஜிக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீ அந்த போட்டியில் வந்து வின் பண்ணி பணத்தோடு வரணும் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே நம்ம ராஜியுமே ரொம்பவே வந்து கெத்தாக ரொம்பவே சந்தோஷத்தோடு கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயுமே ரீச் ஆயிடுறாங்க. அங்கே போனதுமே ராஜிக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசில் ஒரு வித பயமாக தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெவலில் இங்கே ஜட்ஜஸ் முன்னாடி தனியாக ஒரு இடத்துல வந்து ஆட சொல்கிறாங்க. நம்ம ராஜியுமே வந்து ஆட தான் செய்கிறாங்க. ஆனால் அந்த ஆளுங்க இருந்துக்கிட்டு ராஜியை ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. என்னம்மா பயத்தில் ஆடிட்டு இருக்கிற, இப்படிலாம் ஆடக்கூடாது, கொஞ்சம் கூட பயம் தெரியாமல் நல்லா ஆடணும், நீ ஆடுறதே சரியில்லைம்மா, உனக்கு கம்பெனிக்கு ஒரு ஆள் இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தவங்கள வந்து ராஜு கூட ஆடுறதுக்காக அனுப்பிச்சி விட்றாங்க.
அந்த ஆள் நடந்துக்கிறது நம்ம ராஜிக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏதோ தப்பாக தெரியுது. ஒரு மாதிரி டச் பண்ணி டச் பண்ணி இது பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் ராஜி இருந்துக்கிட்டு வேகமாக அங்கேருந்து வெளியே ஓடி வந்துடுறாங்க. அந்த டைமில் நம்ம கதிர் ராஜிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கதிரோட கால் வரவுமே ராஜி கொஞ்சம் மனசில் சந்தோஷப்படுறாங்க. அங்கே எல்லாமும் ஓகேவா ராஜி அப்படி இப்படின்னு வந்து கேட்குறாங்க. அங்கே எல்லாம் ஓகேவா, சேஃபாக இருக்கிறியா, நான் வேணால் கிளம்பி வரவா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆனால் ராஜி இருந்துக்கிட்டு கதிர்கிட்ட எந்த ஒரு விஷயமும் சொல்ல முடியாமல் அப்படியே ரொம்ப அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இங்கே ஏதோ வித்தியாசமாக தான் இருக்குது, நம்ம கதிர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாமா, இல்லை வேணாம், கண்டிப்பாக கோவப்படுவான், அதனால் இப்போதைக்கு சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆ இங்கே எல்லாமே ஓகே, எல்லாமே சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக நான் வந்து செலக்ட் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து கதிர்கிட்ட வந்து சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. பட் நம்ம கதிர்னால கொஞ்சம் புரிஞ்சிக்க முடியுது, ராஜி பேசுகிறதே கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்குதே, நம்ம அவ்வளோ அவ்வளோ தூரம் அவளை தனியாக விட்டுருக்கக்கூடாது, நம்ம பேசாமல் அந்த இடத்துக்கு கிளம்பி போயிடலாம், அவள் அட்ரஸ் ஆல்ரெடி சொல்லியிருந்தால அந்த இடத்துக்கு நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து முடிவெடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ராஜியை வந்து செலக்ட் பண்ணதா அவங்க வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் பயம் மட்டும் இருக்குது, அந்த பயத்தையும் கூச்சத்தையும் மட்டும் கொஞ்சம் விட்டுருங்க, இன்னும் கொஞ்சம் நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், மற்றபடி எல்லாமும் சூப்பர், உங்களை நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம், அடுத்து நீங்கள் செகண்ட் ரவுண்டு வந்து நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், இதே டைமுக்கு நாளைக்கு வந்து நீங்கள் வந்துடுங்க, உங்களுக்கு தனியாக வந்து நாங்கள் ரூம் கொடுத்துருக்குறோம், அதில் வந்து ஸ்டே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அவங்க ராஜியை செலக்ட் பண்ணாதான் சொல்லவுமே இங்கே ராஜி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக வந்து நம்ம எப்படினாலும் பெஸ்ட்டாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நம்ம இந்த போட்டியில் வின் பண்ணிடணும் அப்படின்னு வந்து அவங்க நினச்சிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக அந்த ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம மீனா வந்து கால் பண்ணுறாங்க. என்ன ராஜா இங்கே எல்லாமும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ இங்கே எல்லாமும் ஓகேக்கா, ஆனாலும் கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி சரியில்லாத மாதிரி தான் இருக்குது. இதில் என்ன எனக்கு சந்தோஷம்னா நான் செலக்ட் ஆகிட்டேன் ஃபஸ்ட் ரவுண்டில், இன்னும் ரெண்டு ரவுண்டு தான் இருக்குது, அதில் மட்டும் நான் செலக்ட் ஆகிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்டேஜ் லெவல் தான், அதில் நான் கண்டிப்பாக வந்து வின் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குதுக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே ராஜி உன்னை பாராட்டலாம், கண்டிப்பாக நீ வின் பண்ணுவ ராஜி, அக்காவோட ப்ளெஸ்ஸிங் எப்போதுமே உனக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கதிர் வந்து வீட்டுக்கு வந்துட்டானா என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எப்போதுமே உனக்கு கதிர் ஞாபகம் தானே, விட்டுட்டு இருக்க முடியலையா, பேசாமல் கதிரையுமே வந்து கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்கே கதிர் தான் ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டான், ரொம்பவே முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு, இல்லைன்னா கண்டிப்பாக என் கூட வந்திருப்பாள், எங்களுக்கும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நடக்கலைனாலும் ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும் ராஜி, நீ ஆசைப்பட்டது எல்லாமே அப்படின்னு வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கதிருமே பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் யாருக்கிட்டையுமே சொல்லாமல் வந்து கிளம்பிடுறாங்க ராஜி இருக்கிற இடத்துக்கு. மறுநாள் ராஜி வந்து பார்த்திங்கன்னா இங்கே அவங்க முன்னாடி போயிட்டு டான்ஸ் ஆடுறதுக்காக வந்து போகிறாங்க. இங்கே மற்ற யாருமே வந்து இருக்கலை. மற்ற எல்லாருமே வந்து அவங்க அனுப்பிச்சி விட்றாங்க. நீங்கள் சரியாக ஆடலை, உங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அனுப்பிச்சி விட்றாங்க. ராஜிக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது, என்ன நேத்தாச்சும் அவ்வளோ பேர் இருந்தாங்க, இன்றைக்கி யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே அந்த இடத்துக்கு போனதுமே அவங்கக்கிட்ட, என்னங்க சார் நான் மட்டும்தான் இருக்கிறேன், மற்ற யாருமே இல்லை, நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு பேராக வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி இருக்கிறோமா, மற்ற யாருமே கிடையாது, எல்லாருமே போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அனுப்பிச்சி விட்டுட்டோம். ஆனாலுமே இங்கே ராஜிக்கு உள் மனசில் ஏதோ தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுது. ஆனாலுமே இந்த போட்டியில் நம்ம கதிருக்காக வந்து எவ்வளோ கஷ்டமும் கஷ்டமோ நஷ்டமோ அதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி எப்படினாலும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ராஜி வந்து ரொம்பவே முழு மனசோடு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி டான்ஸ் ஆடவும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மூணு பேருமே இங்கே நம்ம ராஜிக்கிட்ட தப்பாக நடக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. கரெக்டாக நம்ம கதிர் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. அந்த டைமில் கதிர் கதிர் வரவுமே இங்கே ராஜி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க.
அந்த ஆளுங்களை போட்டு அப்படியே அடித்து நொறுக்கிறாங்க நம்ம கதிர். அப்புறம் தான் விஷயம் தெரிய வருது, இது எல்லாமே வந்து உண்மையே கிடையாது, எல்லாமே வந்து ஒரு செட்டப் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிருக்கு வந்து விஷயம் தெரிய வருது. அப்புறம் எப்படியோ அங்கேருந்து காப்பாற்றி நம்ம ராஜியை வந்து கூப்பிட்டு வராரு. வரும்போது நம்ம ராஜி ரொம்பவே கதிரை கதிர்கிட்ட வந்து அழுகுறாங்க. கதிரை கட்டு கட்டி பிடிச்சி ரொம்ப ரொம்ப அழுகுறாங்க. நம்ம கதிர் வந்து நம்ம ராஜியை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன் ராஜி இப்படிலாம் பண்ணுற, எனக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ நீ எவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டியிருக்கிற தெரியுமா? அப்போது நான் கால் பண்ணும்போச்சு பண்ணும்போது கூட இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை சொல்லியிருந்தா நீ ரொம்ப கோவப்பட்டிருப்ப, இல்லைன்னா என்னை கிளம்பி வர சொல்லியிருப்ப, எனக்கு எப்படினாலும் இந்த போட்டியில் ஜெயிக்கணும், அமௌண்ட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சிருந்தேன். அதனால தான் கதிர் இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. சரி நடந்தது நடந்துருச்சு, நீ கவலைப்படாத ராஜி, இதை மறந்துடு, இப்படி ஒரு விஷயம் நடந்ததாகவே மறந்துடு, நான் வீட்டில் இதை பற்றி எதையுமே சொல்லிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நம்ம கதிர் மனசுக்குள்ளேயே வந்து நினைக்கிறாங்க, ராஜி நம்ம மேலே எவ்வளோ பாசம் இருந்தால் இப்படிலாம் பண்ணியிருப்பா, இப்படி ஒரு கஷ்டம் நடந்து நடந்து கூட நமக்காக அவள் வந்து இப்படிலாம் கஷ்டத்தை தாங்கியிருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க.